அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அறனியல். அதிகாரம் 74, நாடு. குறள் எண் 734. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. உறுபசியும் ஓவாப் பிணியும் செறுபகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும் தீராத நோயும் வெளியில் இருந்து வந்து தாக்கி அழிக்கும் பகையும் தன்னை சேராமல் இருப்பதே சிறந்த நாடாகும். மிக்க பசியும் தீராத நோயும் வெளியில் இருந்து வந்து தாக்கி அழிக்கும் பகையும் தன்னை சேராமல் இருப்பதே சிறந்த நாடாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.